ராணுவத்தால் அடக்க முடிந்ததா? காவல் படைகளால் ஒடுக்க முடிந்ததா? நீங்கள் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக மாணவர்கள் மீது கை வைத்தீர்கள், ஜாமியா மில்லியா பல்கலைக்கழக மாணவர்கள் மீது கை வைத்தீர்கள், அலிகர் பல்கலைக்கழக மாணவர்கள் மீது கை வைத்தீர்கள். ஒட்டுமொத்த இளைய சமுதாயம் உங்களுக்கு எதிராக திரண்டு எழுந்தது. அவர்கள் பற்ற வைத்த தீ இப்போதும் கனன்று எரிந்து கொண்டிருக்கிறது. உங்களால் அடக்க முடியவில்லை. குடியுரிமை கருப்பு சட்டங்களுக்கு எதிராக போராட்டம் நடத்தியவர்கள் மீது துப்பாக்கி சூடுகளை பாய்ச்சினீர்களே. அஸ்ஸாமிலே, மங்களூரிலே, உத்தரப்பிரதேசத்திலே, இப்போது டெல்லியிலே என்று உங்களுடைய வன்முறைகளை நிகழ்த்திக் கொண்டிருக்கிறீர்களே. மக்கள் சளைத்து விட்டார்களா? போராட்டக்காரர்கள் பயந்து விட்டார்களா? உங்களுடைய துப்பாக்கி தோட்டாக்கள் சீறிய பிறகுதான் லட்சோப லட்ச மக்கள் அடக்குமுறைகளை கண்டு பயப்படாமல் களத்திலே பொங்கி இரவும் பகலுமாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதயங்களை துளைக்கக்கூடிய துப்பாக்கி தோட்டாக்கள் உண்டு, நம்பிக்கைகளை உறுதியை குலைக்கக்கூடிய துப்பாக்கி தோட்டாக்கள் இன்னும் இந்த உலகத்தில் கண்டுபிடிக்கப்படவில்லை. பாசிஸ்டுகளுடைய சிந்தனையின் அடிப்படையிலே நீங்கள் இந்த நாட்டை சீர்குலைக்க விரும்புகிறீர்கள். இந்த நாடு உங்களுடைய கோட்சே வீட்டு சொத்தல்ல, எங்கள் காந்தி தாத்தா வீட்டு சொத்து என்பதை நாங்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த தேசத்துடைய இறையாண்மையை கட்டி காக்க வேண்டிய பெரும் கடமை ஜனநாயக சக்திகளுக்கு உண்டு என்ற காரணத்தினால்தான் இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் இடதுசாரிகளும் மத நம்பிக்கையற்ற முற்போக்குவாதிகளும் சாதிய மறுப்பாளர்களும் ஓரணியிலே திரண்டு நாங்கள் சளைக்காமல் போராடி கொண்டிருக்கின்றோம்.